அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்றைய இறைவசனத்தில் நாம் தர்மம் செய்வதால் உண்டாகும் சிறப்பை பற்றி பார்ப்போம். உங்களில் ஒருவர் தர்மம் செய்தால் அல்லாஹ்வின் முன்னிலையில் நிற்பார். அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையே எந்த ஒரு திரையும் இருக்காது, மொழிபெயர்ப்பாளனும் இருக்க மாட்டான். அப்போது அல்லாஹ், நான் உனக்கு பொருளை தரவில்லையா என கேட்க அவர் ஆம் என்பார். பிறகு உன்னிடம் ஒரு தூதரை நான் அனுப்பவில்லையா என கேட்டதும் அவர் ஆம் என்று கூறிவிட்டு தமது வலப்பக்கம் பார்ப்பார். அங்கு நரகமே காட்சியளிக்கும். பின்னர் இடப்பக்கத்திலும் பார்ப்பார், அங்கும் நரகமே காட்சியளிக்கும். எனவே பேரிச்சம்பழத்தின் ஒரு சிறிய துண்டை தர்மம் செய்தாவது, அதுவும் கிடைக்கவில்லையெனில் ஒரு நல்ல வார்த்தையின் மூலமாவது அந்த நரகத்திலிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள் என கூறினார்கள். அறிவிப்பவர் அதி பின் ஹாத்திம் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்று.